அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamil youtube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்க தரிசனமும் அதன் பலன்களும். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள அஷ்டலிங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கியதாக உள்ளன. இந்த லிங்கங்களை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பது பற்றிய பதிவுதான் இது. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். முதல் லிங்கம் இந்திரலிங்கம். திசை என்று பார்த்தால் கிழக்கு. திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில் ராஜகோபுரத்தில் இருந்து கிழக்கு நோக்கி புறப்படும் பொழுது கிரிவலப்பாதையில் முதல் லிங்கம் இந்திரலிங்கம். திசைகள் 8. அதில் கிழக்கு திசையில் இக்கோவில் அமைந்துள்ளது. கிழக்கு திசைக்கு கிரக அதிபதி சூரியன், சுக்கிரன். இங்கு வழிபாடு செய்தால் லட்சுமி கடாட்சமும் வருமானமும் நீண்ட ஆயுள் மற்றும் புகழும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இரண்டாவது லிங்கம் அக்னிலிங்கம். திசை என்று பார்த்தால் தென்கிழக்கு. கிரிவல பாதையில் இரண்டாவது லிங்கம் இது. செங்கம் ரோட்டில் தாமரை குளத்திற்கு அருகே அமைந்துள்ளது. கிரிவல பாதையில் உள்ள லிங்கங்களில் இந்த அக்னிலிங்கம் மட்டுமே கிரிவல பாதையில் வலது பக்கம் அமைந்துள்ளது. மற்ற அனைத்து லிங்கங்களும் இடது பக்கம் அமைந்துள்ளது. திருவண்ணாமலையில் இறைவன் ஜோதி வடிவாக, அதாவது அக்னி வடிவாக காட்சி அளித்தார். ஆகவே இந்த அக்னிலிங்கம் மலை பக்கமாக அமைந்துள்ளது. தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். இங்கு வழிபாடு செய்தால் நோய், பிணி ஆகியவை விலகும், எதிரிகள் தொல்லை, மனபயம் நீங்கும். மூன்றாவது லிங்கம் யமலிங்கம். திசை என்று பார்த்தால் தெற்கு. கிரிவலப்பாதையில் மூன்றாவது லிங்கமாக ராஜகோபுரத்தில் இருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோவிலின் பக்கத்திலேயே சிம்ம தீர்த்தம் உள்ளது. தெற்கு திசையின் அதிபதி செவ்வாய். இங்கு இறைவனை மனமுருக வேண்டி பிரார்த்தனை செய்தால் பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். நான்காவது லிங்கம் நிருதிலிங்கம். திசை என்று பார்த்தால் தென்மேற்கு. கிரிவல பாதையில் நான்காவது லிங்கமான நிருதிலிங்கத்தின் முன்னால் உள்ள நந்தி அருகில் இருந்து மலையை பார்த்தால் மலையில் சுயம்புவாக, அதாவது இயற்கையாக அமைந்த நந்தி தெரியும். மலையில் நந்தி படுத்திருந்து தலையை உயர்த்தி பார்ப்பது போல தெரியும். சற்று திரும்பி மலை உச்சியை பார்த்தால் மலை இரு பிரிவாக தெரியும். இது சிவபெருமானும் சக்தியும் சேர்ந்து இருப்பதை உணர்த்தும்.
கோவிலின் அருகே சனி தீர்த்தம் உள்ளது. இத்திசைக்கு அதிபதி ராகு. இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம், சுக வாழ்வு, புகழ் கிடைக்கும். சங்கடமான நிலைமைகளில் இருந்து விடுதலையும் கிடைக்கும். ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். திசை என்று பார்த்தால் மேற்கு. கிரிவல பாதையில் மேற்கு திசையில் இக்கோவில் அமைந்துள்ளது. ராஜகோபுரத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கோவிலின் அருகிலேயே வருண தீர்த்தம் அமைந்துள்ளது. மேற்கு திசையின் அதிபதி சனி. இங்கு வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். ஆறாவது லிங்கம் வாயு லிங்கம். திசை என்று பார்த்தால் வடமேற்கு. இப்புவி மண்டலத்தை நமது மூதாதையர் 5 பெரும் பிரிவுகளாக பிரித்தனர். அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்பதாகும். எந்த உயிரும் காற்று இல்லாமல் வாழ இயலாது. இக்கோவிலை அடையும் பொழுது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். காற்று தென்றலாக வீசும். திசைக்கு அதிபதி கேது. இங்கு பிரார்த்தனை செய்தால் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். கண் திருஷ்டி விலகும். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும். ஏழாவது லிங்கம் குபேரலிங்கம். திசை என்று பார்த்தால் வடக்கு. ஏழாவது லிங்கமாக அமைந்துள்ள குபேரலிங்கம் மீது பக்தர்கள் அனைவரும் காசுகளை காணிக்கையாக போடுவதை நாம் காணலாம். இத்திசையின் அதிபதி குரு. இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், அமைதி கிடைக்கும் என்பது ஆன்மீக ஐதீகம். எட்டாவது லிங்கம் ஈசான்ய லிங்கம். திசை என்று பார்த்தால் வடகிழக்கு. கிரிவல பாதையில் கடைசி லிங்கம். ஈசனே இங்கு இருப்பதால் இது ஈசானிய லிங்கம். எல்லா நிலைகளையும் கடந்து அமைதி தேடும் இடம். இக்கோவில் நிலப்பரப்பில் இருந்து சற்று கீழ் இறங்கி இருக்கும். இத்திசையின் அதிபதி புதன். இங்கு இறைவனை வேண்டிக் கொண்டால் மனம் ஒரு நிலை அடையும், இறைநிலை பெறுவதற்கு வழிகாட்டும் என்பது ஆன்மீக நம்பிக்கை ஆகும். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.